பௌர்ணமி நாளில் சிறப்பான ஆன்மீக பலனை பெற பல முக்கியமான வழிபாடுகளை செய்யலாம். இந்த நாளில் தியானமும் ஜெபமும் செய்வது மன அமைதியை தரும். விஷ்ணு சகஸ்ரநாமம், சிவபுராணம் போன்ற வேத பாடல்களை பாராயணம் செய்தால் மனக்கவலை நீங்கி நன்மைகள் பெறலாம். சந்திரனுக்கு நீர் சமர்ப்பிப்பது மனதின் சமநிலையை பேண உதவும். பௌர்ணமி விரதம் இருந்தால் உடலும் மனமும் தூய்மையாகி நேர்மறை ஆற்றல் பெருகும். பழங்கள் மற்றும் பால் போன்ற எளிய உணவுகளை உட்கொண்டு பகுதி நோன்பு இருந்து வழிபடலாம். தானமும் தர்ம செயல்களும் செய்தால் புண்ணியம் பெருகும். ஏழைகளுக்கு உணவு, ஆடை மற்றும் தேவையான பொருட்களை வழங்குவது மிகவும் முக்கியமானது. வீட்டில் தீபம் ஏற்றி பூஜை செய்வது மற்றும் விஷ்ணு சகஸ்ரநாமம் அல்லது பகவதி பாடல்களை பாராயணம் செய்வது இறையருளை பெற உதவும். புனித நதிகளில் நீராட முடியாவிட்டாலும் கங்கை நீரை கலந்த நீரில் குளித்தாலும் பாக்கியம் பெருகும். சந்திரனை நேரடியாக பார்த்து மனதை அமைதியாக வைத்துக் கொண்டால் மன அமைதி கிடைக்கும். சத்தியநாராயண பூஜை, சிவபுராணம், மகாபாரதம் போன்றவற்றை பாராயணம் செய்தால் இறையருள் கிடைக்கும். கோபம், துக்கம், எதிர்மறையான எண்ணங்களை தவிர்த்து நல்ல எண்ணங்களை கொண்டிருப்பது அவசியம். விஷ்ணு, சிவன், லட்சுமி கோவில்களில் சிறப்பு வழிபாடு செய்தால் நன்மைகள் பெறும். இந்த 10 முக்கியமான வழிகளை பின்பற்றி பௌர்ணமி நாளை ஆன்மீக நலத்திற்காக பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளலாம்.